ஹை டீஸ் வணக்கம். நம்ம Chennai azhagi மூலிமா நடக்க இருக்கக்கூடிய ஃப்ரீ கிளாஸில் என்னென்ன syllabus நம்ம பார்க்கலாம் அப்படின்றதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரீ கிளாஸ்க்கும் நேரடி வகுப்புக்கும் என்ன டிஃப்ரெண்ட், அதாவது ஆன்லைனில் நடத்தக்கூடிய ஃப்ரீ கிளாஸ்க்கும் நேரடியாக இங்கே வந்து பணம் கட்டி படித்தா அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றதையும் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து கற்றுக்கும் போது என்ன சிலபஸ்லாம் நாங்கள் எடுக்கிறோமோ, அதாவது இந்த syllabus தான் நாங்கள் எடுக்கிறோம் நேரடி வகுப்புக்கு. Beautician, அதாவது cosmetology course, skin care, hair care and makeup artist, இந்த கோர்ஸுக்கு என்ன syllabus எடுக்கிறோமோ சேம் அதே syllabus தான் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்லையும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இதில் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி வகுப்புகளில் நீங்கள் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, எங்கள் கைப்பட நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதை எங்கள் கண்ணால் நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் என்ன தப்புகள் செய்கிறீங்களோ அதை நாங்கள் கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா? அப்போ நீங்கள் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாளில் இருந்து ஆறு மாதம் வரைக்கும் இங்கே கிளாஸ்க்கு வரீங்க. அதனால நிறைய தவறுகளை நீங்கள் திருத்திக்கிட்டு போறீங்க. அதே சமயம் ஆன்லைன் கிளாஸ்ல எங்களால் கிளாஸ் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும், அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அது நீங்களே தான் பார்த்துக்கணும். அதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் மொழிய ஆன்லைன் கிளாஸ்க்கு வேற syllabus, ஆஃப்லைன் கிளாஸ்க்கு வேற syllabus அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி பேமெண்ட் பண்ணுறாங்க அதனால அவங்களுக்கு நிறைய சொல்லித்தராங்க, இங்கே பேமெண்ட் இல்லை அதனால கம்மியாக சொல்லித்தராங்க, அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு நேரடி வகுப்புகளில் இந்த ஒன் இயர் கோர்ஸில் என்னெல்லாம் நாங்கள் சொல்லித்தரோமோ, அதாவது அறுபதாயிரம் ரூபாய் அந்த ஃபீஸ், பேசிக் அட்வான்ஸு கோர்சஸை ரெண்டு சேர்ந்து படிக்கும்போது உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கோர்சஸ் ஆகுது. ஃபுல் சிலபஸையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு படித்து காமிக்க போகிறேன். இது நேரில் வந்து படிக்கும்போது இதில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லலாம் ஆஃபர் போடுவோம். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ஆகும். இந்த கோர்ஸ் ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸுக்கான சிலபஸ் சொல்கிறேன். இதை தான் நீங்கள் ஃப்ரீ கோர்ஸில் ஆன்லைனில் கற்றுக்கிறீங்க, சரியா? அப்போ இந்த கோர்ஸ் எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் பேசிக் syllabus எது, அட்வான்ஸ் syllabus எது அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? பேசிக் சிலபஸை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே நீங்கள் ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த syllabus உங்களுக்கு வாட்ஸ்அப் குழுவிலையும் நாங்கள் கொடுப்போம். பேசிக் Beautician syllabus, அதாவது காஸ்மெட்டாலஜி கோர்சஸ், அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் syllabus நீங்கள் படிக்கணும், நீங்கள் என்ன கோ என்னெல்லாம் வீடியோஸ் பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. த்ரெட்டிங், ப்ளீச்சிங், கிளீனப், வேக்சிங்லேயே three types, pedicure, manicure, skin anatomy, skin பற்றின நாலேஜ், ஃபேஷியல் பற்றின ஃபுல் நாலேஜ். அது மட்டும் இல்லாமல் ஃபேஷியல் வந்து என் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபேஷியல் அதுவும் நம்ம சொல்லித்தருவோம். இப்போ நேரடி வகுப்பாக வரும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபேஷியல் எப்படி இருக்கும்னு நாங்கள் கிட்டெல்லாம் காமிச்சு சொல்லி தருவோம். உங்களுக்கு ஆன்லைனில் வீடியோஸாக நாங்கள் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஃபேஷியல்ஸோடைய தியரி, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணி எங்களுக்கு காமிக்கணும். ஹேர் அனாட்டமி, ஹேர் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ் நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே ஆன்லைன் கிளாஸில் இருக்குது. Herbal hair oil preparation, oil ப்ரிப்ரேஷனும் உங்களுக்கு இந்த கிளாஸ்லேயே வந்துடும், நேரடி வகுப்பாக இருந்தாலும் ஆன்லைன் வகுப்பாக இருந்தாலும். பிளாக் ஹென்னா, மெரூன் ஹென்னா, பர்கண்டி, இதை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஸ்கால்ஃபில் எப்படி அப்ளை பண்ணணும், இதை எப்படி அவங்களுடைய கலர் எப்படி பிடிக்குது, அது எப்படி பராமரிக்கணுன்ற விஷயங்களும் தியரி அண்ட் ப்ராக்டிக்கலோட கொடுத்துட்றோம். ஹேர் ட்ரீட்மெண்ட், ஹேர் ட்ரீட்மெண்ட்னா dandruff treatment, oil massage, அப்புறம் ப்ரோட்டீன் பேக்கு, டேண்ட்ரஃப் பேக் எப்படி போடணும், இது எல்லாமே ஹேர் ட்ரீட்மெண்ட் கிளாஸில் வந்துடும். ஹேர் ஸ்பா இதுவும் பேசிக்லேயே உங்களுக்கு வந்துடுது. ஹேர் ஸ்பாவும் hair style types, hair style வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹேர் ஸ்டைல புதுசு புதுசாக வர வர நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். நேரடியாக வர்றவங்களுக்கு நம்ம ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் ப்ளோ ட்ரை டெக்னிக்கும் சிசர் ஹேண்டல் இதெல்லாம் நம்ம நேரடி வகுப்பில் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் வகுப்புகளில் உங்களுக்கு இது வரைக்கும் கொடுக்கல, இதுக்கு மேலே கண்டிப்பாக அதையும் நாங்கள் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஏன்னா சிசர் ஹேண்டலையும் ப்ளோ ட்ரை டெக்னிக்கலும் ரொம்ப அவசியம், அதுவும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். ஹேர் கட், ஹேர் கட்டில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹேர் கட்டும் இதில் கொடுக்குறோம். அதாவது பேசிக்கல் ஹேர் கட், பேசிக்கல் சிலபஸில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா one length cut, V cut, U cut, baby cut, Shalini cut, straight cut, mushroom cut, இதெல்லாம் உங்களுக்கு நேரடி வகுப்புகளில் நேரில் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா தான் புரியும். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு இது எப்படி நான் கட் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துட்டு நோட்ஸும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேக்கப்பு, மேக்கப்லேயே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மேக்கப் இருக்குது. Day makeup, party makeup, bridal மேக்கப்புன்னு சொல்லிட்டு மேக்கப்புன்றது ஒன்று தான். அதில் நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம், கொஞ்சம் குறைக்கிறோம், ட்ரெஸ்ஸிங் மாற்றுறோம், ஜுவல்ஸ் மாற்றுறோம், ஹேர் ஸ்டைல் மாற்றுறோம் போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மேக்கப்போடைய டைப்ஸும் மாறுபடும். இது எல்லாமே உங்களுக்கு பேசிக் சிலபஸில் வரும். இதை வந்து ஒரு பேசிக் நோட் போட்டு தனியாக எழுதிக்கோங்க. ஒரே நோட்டை எடுத்து பேசிக் அட்வான்ஸை தனித்தனியாக பிரிச்சும் நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது ஒரு நோட்டை எடுத்து பாதியாக பிரிச்சுக்கோங்க. அதில் first basic and basic syllabus அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலபஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அதை எல்லாமே நீங்கள் எழுதிட்டீங்களான்னு அந்த ஒவ்வொரு பேசிக் சிலபஸையும் டிக் பண்ணிக்கோங்க பென்சிலில். அடுத்தது அட்வான்ஸ் சிலபஸ். அட்வான்ஸ் சிலபஸில் என்னெல்லாம் இருக்கும்? அட்வான்ஸ் ஃபேஷியல்ஸ். அட்வான்ஸ் ஃபேஷியல் அப்படின்னா கல்வானிக் ஃபேஷியலு, ஹை ஃப்ரீக்வன்சி ஃபேஷியல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அட்வான்ஸ். அட்வான்ஸ் ஃபேஷியல்ன்றது அது மட்டும் கிடையாது. சீரம், அந்த ஜெல் டைப்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் வரும். லாஸ்ட்டாக சன்ஸ்கிரீன் லோஷன்லாம் வரும் ஒரு கிட்டில். காஸ்ட்லியான கிட்ட நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே அட்வான்ஸ் ஃபேஷியல்ஸ் தான். இதில் diamond facial, O three facial, bridal facial, aroma facial, whitening facial, lightening facial, tightening facial, pigmentation facial, high frequency facial, galvanic facial, இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் ஃபேஷியல் சிலபஸில் ஒரு இது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸில் ஃப்ரீ கிளாஸில் நம்ம கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வாட்ஸ் ரிமூவல், அதாவது மறு நீக்கிறது எப்படி, எந்த மாதிரியான மறு இருக்கும், அந்த மருவை எப்படி நீக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அட்வான்ஸ் ஹேர் கலரிங், அதாவது ஹைலைட்டிங் ஹேர் கலரிங் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அட்வான்ஸ் ஹேர் ஸ்டைல்ஸ், ஹேர் ஸ்டைல்ஸ்ன்றது அட்வான்ஸ் ஹேர் ஸ்டைல்னா கிரிம்பிங் பண்ணி உங்களுக்கு ஹேரை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எப்படி மெஸ்ஸி ஹேர் ஸ்டைல் போடுறது அப்படின்றதையும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். Hair straightening, hair smoothing, keratin treatment, இது இதுவும் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸில் இருக்கும். Online class.
அப்புறம் medium hair cut, advance hair cut. Advance hair கட்டில் உங்களுக்கு layer cut, step cut, feather கட்டெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்போம். இதெல்லாம் வந்து புது கிளாஸாக வரப்போகுது. ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அட்வான்ஸ் ஹேர் கட்டும் உங்களுக்கு புதுசாக வரும், பார்த்துக்கலாம். செல்ஃப் ஹேர் கட்டெல்லாம் போட்டிருப்போம், லாங் லேயர் கட்டும் போட்டிருப்போம், ஸ்டெப் கட்டும் உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதெல்லாம் கொஞ்சம் தேடி பார்த்து உங்களுக்கு ஹேர் கட்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Blow dry technique, hair cut product knowledge, hair cut partition பிரிக்கிறது எப்படி, இதுவும் உங்களுக்கு கொடுக்க போகிறோம் புதுசாகவே. போன வருஷம் கோர்சஸில் உங்களுக்கு பேசிக் ஹேர் கட்டு தான் இருக்கும், அட்வான்ஸ் ஹேர் கட்டு இருக்காது. இந்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் அட்வான்ஸ் ஹேர் கட்டை எல்லாமே உங்களுக்கு சொல்லித் தர்றதா இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் மந்த்துக்குள்ளார இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிடலாம், சரிங்களா? அப்புறம் ஆயில் ப்ரிப்பரேஷன் பேசிக்லேயும் வரும், அட்வான்ஸ்லேயும் வரும். நீங்கள் ரெண்டும் சேர்ந்து படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரே சிலபஸாக மாறிடுது. வேக் வேக்ஸும் உங்களுக்கு பேசிக்லேயும் வரும், அட்வான்ஸ்லேயும் வரும். அதான் த்ரீ டைப் ஆஃப் வேக்ஸ்ன்னு சொல்லிடுறோம். அதில் பேசிக், அட்வான்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். அட்வான்ஸ் ஹெச்டி மேக்கப் இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அட்டாச் விக், விக் எப்படி அட்டாச் பண்ணுறது, அதாவது பிரைடல் ஹேர் ஸ்டைலுக்காக விக் எப்படி அட்டாச் பண்ணுறது, பார்ட்டி மேக்கப்பில் வந்து ரிசப்ஷன் லுக்குன்னு சொல்கிறோம்ல, அதில் எப்படி விக்கை நம்ம ஹேர் அசசரி விக்குன்னு நம்ம சொல்கிறது வந்து ஃபுல் ஹேரையுமே அப்படியே எடுத்துக்கிறது. அது இல்லாமல் ஹேர் வந்து அட்டாச் ஹேர் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா ஹேருக்கு இடையில அட்டாச் பண்ணக்கூடியது, அதுவும் உங்களுக்கு வீடியோஸாக நாங்கள் கொடுத்துருக்கோம். Different type of eye makeup அதுவும் கொடுத்துருக்கோம். Types of lip colours, lip கலர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Neck block treatment, lip block treatment, hydra மிஷினோடைய full knowledge, இது எல்லாமே உங்களுக்கு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் கிளாஸஸ்ல கொடுத்துருக்கோம் இல்லையா? இது எல்லாமே எப்படி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும் அப்படின்றது இல்லாமல் நாங்களே உங்களுக்கு லிங்கை கன்வெர்ட் பண்ணி வாட்ஸ்அப் குழுவில் கொடுத்துருவோம். அதுக்காக தான் வாட்ஸ்அப். நீங்கள் யூடியூப் வந்து யார் வேணாலும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கிளாஸ் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் குழுவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் எல்லாமே நாங்களே எடுத்து ஒரு பேஜாக கொடுத்துறோம். உங்களுக்கு என்ன கிளாஸ் வேணுமோ அதை நீங்கள் டச் பண்ணி உள்ளார போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் கிளாஸ் மாற்றி மாற்றி பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மாற்றி மாற்றி பார்த்தாலும் தப்பு இல்லை. இல்லை syllabus வைஸாக நீங்கள் நான் பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் தப்பு இல்லை. நீங்கள் இது வந்து ஒரு தொழில் கல்வி, இதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், இதுதான் செகண்ட் பார்க்கணும்லாம் கிடையாது. ஃபேஷியலை பொறுத்த வரைக்கும் பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுட்டா அடுத்தடுத்த நாலேஜ் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். மற்ற விஷயங்களும் அப்படிதான். ஒவ்வொரு விஷயமும் பார்த்த உடனே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. தவறாமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் தான் உங்களுடைய அட்டண்டன்ஸாக இருக்கும். கமெண்ட் பண்ணுறது வந்து சூப்பர் நைஸ்ன்னு இருக்கவே கூடாது. நான் என்ன கற்றுக்கிட்டேன் இந்த கிளாஸ்ல, எனக்கு இது ரொம்ப புரிஞ்சுது, இது புரியலை, என்ன புரியலை அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? அந்த கமெண்டிங் செக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் குழுவில் கொடுங்க. வாட்ஸ்அப் குழுவில் அதிகமாக வாய்ஸ் நோட்டு, டைப்பிங் மெசேஜ்லாம் இல்லாமல் உங்களோட கேள்விகளுக்கான விடைக்கு மட்டும்தான் நாங்கள் பதில் சொல்லுவோம்.
நீங்கள் நல்லா இருந்தது மேம், சூப்பராக இருந்தது மேம்னு நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் ரிப்ளை பண்ண மாட்டோம். ஏன்னா அது அப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அதனால தான். மற்றபடி நீங்கள் கமெண்ட்ஸாக கொடுத்துருப்பீங்கல்ல, இதில் இதுக்கான கேள்விக்கு எனக்கு விடை சொல்லுங்க அப்படின்னு, அந்த கேள்வியை நாங்கள் டேக் பண்ணி உங்களுக்கு விடை சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹேர் ஸ்டைல் போடுறீங்க, மேக்கப் பண்ணுறீங்க, ஃபேஷியல் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணி உங்களுக்கு கமெண்ட் கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு டைமும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு நீங்கள் அந்த ப்ராக்டிஸை எங்களுக்கு அனுப்பணும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராக்டிஸை நம்ம ஷார்ட்ஸில் கொடுத்துருப்போம், அதெல்லாம் போய் பாருங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் நீங்களும் செயல்படுங்க. ரெக்கார்ட் நோட்டும் எப்படி எழுதணும் அப்படின்ற லிங்க்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம், அதில் போய் பாருங்கள். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்கனவே நிறைய ரெக்கார்ட் நோட்டை ஃபில் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, முன்னுதாரணமாக எடுத்துட்டு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ரெக்கார்ட் நோட்டுமே உங்களுக்கு அழகாக வீடியோவாக கொடுத்துருப்போம். அந்த ரெக்கார்ட் நோட்டு பார்த்து கூட இதே போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே, இது வந்து பியூட்டிஷியனுக்கான மெகந்தி syllabus, மெகந்தி ஆர்டிஸ்டுக்கான பியூட்டி மெகந்தி சிலபஸும் மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான சிலபஸும் அடுத்தடுத்த வீடியோவில் வரும், அதையும் நீங்கள் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸ்லேயும் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா செப்பரேட்டாக மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸை மட்டும் தனியாக சேர்ந்துட்டு நீங்கள் படிக்கலாம். மெகந்தி ஆர்டிஸ்ட் மட்டும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுலேயும் நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். தனித்தனி டாப்பிக்காக மூணு டாபிக் எடுத்திருக்கோம். மூணு டாப்பிக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துக்கள். வாழ் வளமுடன் டிஎஸ். வேற என்ன டீட்டெயிலாக இருந்தாலும் ஃப்ரீ கோர்ஸ் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நம்பர் தெரியுதே கால் பண்ணி பேசுவோன்னு கால் பண்ணாதீங்க. ஏன்னா கால் பண்ணுறதுனால உங்களுடைய டைமும் வேஸ்ட் ஆகும், எங்களுடைய டைமும் வேஸ்ட் ஆகும். அதே நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைமில் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக வரும். ஒருவேளை நாங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபார்வர்டு மெசேஜ் ஒரு டைம் ஃபார்வர்டு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மெசேஜ் மேலே வந்துடும், நாங்கள் உங்களுக்கு பார்த்து ரிப்ளை பண்ணுவோம். ஃப்ரீ கோர்ஸ் நம்பருக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் மட்டும்தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க, அதே கேள்வி இன்னொருத்தவங்களுக்கும் தோணி இருக்கலாம், அவங்களும் அதை தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக தான் குழுவில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். வாழ்த்துக்கள் டிஎஸ்.